Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் உலர் இனிப்பு மாங்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காயை இந்த மாதிரி தோல் சீவிக்கலாம். மாங்காயை இந்த மாதிரி தடிமனாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிடலாம். மாங்காயை கட் பண்ணியாச்சு. இட்லி பானையில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கட் பண்ண மாங்காயை வேக வச்சுக்கலாம். மாங்காயை வேக வச்சு 5 நிமிஷம் ஆகுது. ஒரு ஸ்போர்க் எடுத்து இப்படி குத்தி பார்க்கணும். மாங்காய் வெந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. வேக வச்ச மாங்காயை ஊற வைக்கிறதுக்கு ஜீனி போடலாம். நான் ஜீனிக்கு பதில் கல்கண்டை உணுக்கி போட போகிறேன். விஜய் கல்கண்டு எங்களோட சொந்த தயாரிப்பு. வேக வச்ச மாங்காய் வெதுவெதுப்பான சூட்டில் இருக்குது. பொடி பண்ண கல்கண்டை போட்டுக்கலாம். ஒரு மணி நேரத்தில் இதுலேயே நல்லா தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலே மாங்காய் நல்லா ஊறட்டும். மாங்காயை ஊற வச்சு 1 மணி நேரம் ஆகுது. நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இந்த ஜீராலே மாங்காய் நல்லா ஊறட்டும். நேற்று ஊற வச்சது இன்னும் ஒரு நாள் நல்லா ஊறட்டும். 2 நாளாக கல்கண்டு ஜீரால நல்லா மாங்காய் ஊறிடுச்சு. ஊறின மாங்காயை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வெளியே வெயில் நல்லா அடிக்குது. மாங்காயை வெயிலில் காய வச்சிடலாம். மாங்காய் ஒரு பக்கம் காஞ்சிருச்சு, திருப்பி வச்சுக்கலாம். மாங்காய் ஊற வச்ச ஜீரா தண்ணியில் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் கலந்து குடிச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலில் காய வச்சிடலாம். நாளைக்கு பார்க்கலாம். 2 நாளாக வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. இந்த அளவு காஞ்சா போதும், ரொம்பையும் காய வச்சிடக்கூடாது. வெயில் காலத்தில் மாங்காய் சீசனில் இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ஜீனியை பொடி பண்ணி தூவுவாங்க. நான் ஜீனிக்கு பதில் கல்கண்டை பொடி பண்ணி தூவுறேன். இந்த மாதிரி தூவிக்கலாம். இந்த மாதிரி கலந்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.